சில வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy மற்றும் trisha அவர்கள் நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய ஒரு பம்பர் ஹிட்டான படம் தான் நைன்டி சிக்ஸ். இது பம்பர் ஹிட்டு, மிகப்பெரிய கலெக்ஷன் எல்லாத்தையும் மீறி பல ரசிகர்களின் நெஞ்சங்களை அள்ளியது அப்படின்னு தான் சொல்லுவோம். விமர்சகர்கள் இந்த படத்தை வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. இந்த படம் மற்ற மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டு அங்கேயும் வெற்றியை பெற்றது. இந்த படத்தை இயக்கியவர் நம்ம premkumar. ஸோ இவர் யாருன்னு இந்த படத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுது. ஸோ முதல் படமே அட்டகாசமாக ஒரு படத்தை கொடுத்தவர். இப்போ கார்த்தி அரவிந்த்சாமி நடிப்பில் மெய்யழகன்கிற ஒரு தரமான படத்தையும் கொடுத்தாரு. இப்போது அந்த படத்தோட இன்டர்வியூன் போது எல்லோருடைய கேள்வியும் மெய்யழகனை தாண்டி ninety six part two எப்போ வரும், ninety six part two எப்போ வரும் இப்படி தான் கேட்டே இருந்தாங்க. அவர் வந்து உடனடியாக நான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தார். இப்போ அதற்கான வேலையை ஆரம்பித்து விட்டாராம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டை இப்போது ப்ரீ ப்ரொடக்ஷனில் இறங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஃபஸ்ட் பார்ட்டுக்கே பண்ண அதே கோவிந்த் வசனா தான் பண்ணுறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை தயாரிக்கிறது யாருன்னா டான் பிக்சர்ஸ் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ மீண்டும் மக்கள் செல்வன் vijay sethupathy, trisha, premkumar காம்பினேஷனில் இணையறாங்க அப்படிங்கும் போதே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். அது நைன்டி சிக்ஸ் இரண்டாம் பாகம் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. ரசிகர்கள்லாம் இந்த படத்துக்கான ஓப்பனிங்கை வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் இந்த நைன்டி சிக்ஸுங்கிற ஒரு அற்புதமான காவியம் பிடிக்கும்னு சொல்கிறீங்க எல்லாருமே கமெண்ட் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த நைன்டி சிக்ஸ் படத்தை இரண்டாம் பாகத்துக்காக ஆர்வத்தோடு காத்திருக்கேன் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.